All is delight.
தந்தருள் புரிவாயே.
Voice of EGR.
அகிலலோக நாயகியே நீ வந்திடு வந்திடு ஜேஷ்டலட்சுமி பரமது தந்தருள் புரிவாயே.
இன்று நாம் ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சத்திலே பிரார்த்தனையாக வைக்கின்றோம்.
இச்சகத்தில் என்னை காப்பவளே தாயே நீ வந்திடு வந்திடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
ஒரு முறை திரு யானன் அவர்கள் வீராபுரத்திலே உள்ள ஜேஷ்டாதேவி கோயிலுக்கு வந்திருந்தார்.
ஈசனின் சோதரியே தாயே வந்துடு வந்துடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
அவர் ஒரு வீடியோவை பதிவு செய்து யூடியூபிலே வெளியிட்டார். அந்த யூடியூபை கேட்ட ஒரு பெண்மணி, நம்ம முகத்தை கூட பார்த்தது கிடையாது, நாமும் அவங்கள பார்த்தது கிடையாது.
அகிலலோக நாயகியே வந்துடு வந்துடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
அவங்க என்னை தொடர்பு கொண்டாங்க. அவங்க
உத்தமி தாயே கருணை செய்யவே வந்துடு வந்துடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
31 32 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, திருமணமாகி வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை. திருமணத்துக்கே பல இடைஞ்சல் இருந்துச்சாம்.
உத்தமி தாயே கருணை செய்ய நீ வந்துடு வந்துடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
அதை கடந்து திருமணமாச்சு. திருமணமாகி ஒரு 7-8 மாதம் வாழ்ந்தாங்க. என்ன காரணமோ தெரியல, அந்த பெண்மணியினுடைய கணவன் தாய் வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டார்.
ஊழ்வினைகள் வேறறுக்கும் தாயே நீ வந்துடு வந்துடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
அதன் பிறகு அந்த கணவன் பெண்ணோட சரியாக பேசுறதில்லை.
நீ வந்துடு வந்துடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
அதுக்கப்புறம் விவாகரத்து வழக்கும் கோர்ட்டில் போட்டிருக்காங்க. அந்த பெண்மணி என்னிடத்துல தொடர்பு கொண்டு,
எண்ணமெல்லாம் நிறைவேற்றும் தாயே நீ வந்துடு வந்துடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
ஐயா நானும் சராசரி பொண்ணு தானே, எனக்கு ஒரு கணவனோட வாழணும், ஒரு குழந்தையை பெற்றெடுத்து இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற பெண்களைப் போல் நான் வாழணுமே, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை அமையலை?
எங்கெங்கும் நிறைந்திருக்கும் பூமகளே நீ வந்துடு வந்துடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
நான் எத்தனையோ முயற்சி எடுக்கிறேன், ஆனால் என்னை சுற்றி பல சூழ்ச்சிகளும் தடங்களும் ஏற்படுது, இதுக்கு வழி கிடைக்காதா அப்படின்னு அந்த பெண்மணி முறையிட்டாங்க.
அகிலலோக நாயகியே நீ வந்துடு வந்துடு ஜேஷ்டலட்சுமி வரமது தந்தருள் புரிவாயே.
நாமும் அந்த பெண்ணுக்கு என்ன அறிவுரை சொல்கிறதுன்னு புரியலை.
All is delight, always delight.
பொறுமையாக இருமா, வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம், இந்த வார்த்தையை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
Voice of EGR.
ஆனாலும் அவங்க அடிக்கடி நான் யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியலைங்க, உங்ககிட்ட நான் பேசுகிறேன், எனக்கு ஏதாவது வழி தெரியுமா, வழி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
வாழ்க்கையிலே நாம எதை அடையணும், எப்படி அடையணும் அப்படிங்கிற சூழ்நிலை எல்லாருக்குமே இருக்கு. அந்த சூழ்நிலையில அதற்குண்டான மார்க்கம், வழி எப்படி கிடைக்கும், இதை பற்றி நாம
கோயிலுக்கு போமா, தெய்வத்துக்கிட்ட முறையீடு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு நாம் அறிவுரை கொடுத்தோம். இருந்தாலும் என் மனசில் ஒரு உறுத்தல் இருக்கு,
சில பேருக்கு மற்றவர்களுடைய அறிவுரையின் மூலமா கிடைக்கும், சில பேருக்கு சுய முயற்சியால்
ஏன் ஒரு பெண்ணுக்கு இப்படி நடக்குது? அந்த பெண் என்னதான் முற்பிறவியில் செய்திருந்தாங்களோ தெரியலையே, இந்த பிரபஞ்சம் அந்த பெண்ணினுடைய ஏக்கத்தை ஏன் நிறைவேற்றலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புச்சு.
அவை சித்திக்க வேண்டும், சித்திப்பதற்கு மனதுல அதை நான் நிச்சயம் அடைவேன் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரம்.
இந்த கேள்விக்கு நான் தனி ஒருவனாக இருந்து பிரார்த்தனை பண்ணால் இல்லை எந்த விதமான பலனும் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல.
அந்த மந்திரத்தை சொல்லும்போது நாம மூச்சு, அந்த மூச்சினுடைய விமானத்தை சரியா பயன்படுத்தி பயன்படுத்தினா வாசி யோகம்னு சொல்லுவோம்.
அதனால தான் இந்த வீடியோ மூலமாக நான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் இடத்துல ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். அந்த பெண்மணியினுடைய பெயர் இங்கே நான் சொல்லலை.
அந்த வாசி யோகத்துல நம்மை முழுவதும் ஈடுபடுத்தி அதை நாம செய்து பார்த்து அந்த வாசி யோகம் செய்கிற பொழுது நாம எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு திரும்ப திரும்ப அதை நினைவுபடுத்திட்டே இருக்கும்.
அந்த பெண்மணி திரும்ப திரும்ப எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டுட்ருக்காங்க, ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு. இப்போ அவங்களுக்காக நாம் ஒரு பிரார்த்தனை வைப்போங்க. அந்த பெண்மணி மற்றவர்களைப் போல கணவனோட சேர்ந்து வாழணும், அதுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கணும் இப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால எல்லாம் வல்ல அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் பிரார்த்தனை செய்கிறேன்.
ஒவ்வொருத்தரும் எழுந்த உடனே காலையில இந்த வாசி யோகத்தை பண்ணணும். அதற்கு பெரிய பிராக்டிஸ் எல்லாம் வேண்டவே இல்லை. சாதாரணமா மூச்சை அடக்கி மூச்சை முதல்ல உள்ளுக்கு இழுக்கிற பொழுது தேவையை கூறி எனக்கு ஒரு இந்த இடத்துல போட்டு மூச்சு நேரம் அப்படியே உள்ளுக்கு அதன் பிறகு நான் ஜெயிச்சிட்டேன்னு ஒரு பெருமூச்சு விடுற மாதிரி மூச்சு விடணும்.
அதே போல் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களாகிய நீங்கள் எல்லாம் அந்த முகம் காணாத அந்த பெண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், எல்லோரையும் போல அந்த பெண் சுகமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம் இல்லையா?
இதுதான் அதனுடைய இந்த ரகசியத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தடவை சொல்லி வியாபாரம் ஆகிடும்.
இந்த ஒரு முயற்சியை இந்த வாய்ஸ் ஆஃப் விஜிஆர்ல மூலமாக நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த பெண்மணி யாராக இருக்கட்டும், ரத்த சம்பந்தம் இல்லை, முகம் பார்க்கலை, அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, மானசீக பிரார்த்தனை ஏதோ ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு ஜீவனுக்கு சந்தோஷம் கிடைக்கணும்னு நாம் எல்லாம் கூட்டு பிரார்த்தனை செய்யலாம் இல்லை?
ஆகையினால நாம தினம்தோறும் காலையில் எழுந்து இந்த மாதிரி வாசி யோகத்தை மூச்சு உள்ள இழுக்கிற பொழுது இன்றைய காரியம் நமக்கு ஜெயிக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே உள்ள அடக்கி இன்னைக்கு நினைச்சதெல்லாம் செய்து முடிச்சிடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்றி கடைசி நேரத்துல எப்படினாலும் எனக்கு ஜெயமா வந்துடும் மூச்சோட
ஆகவே ஒரு நிமிஷம் யாருமே எல்லாருமே அந்த பெண்ணுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணலாம்.
இதை தொடர்ந்து செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமா எல்லாம் இன்பமயம்.
அந்த பெண் தமிழகத்தை சேர்ந்தது தான், பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்காங்க.
மீண்டும் சந்திப்போம்.
ஆனாலும் நாம் பார்த்ததில்லை, நீங்களும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை.
எல்லாம் இன்பமயம்,
அதே நேரத்தில் பிரார்த்தனை செய்வதற்கு மனம் ஒன்று மட்டும் போதும்.
எப்பொழுதும் இன்பமயம்.
ஆகவே நாம் அறியாத அந்த பெண்மணி எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்கு, ஏ பிரபஞ்சமே, நீ எல்லோரையும் வாழ வைக்கின்ற இந்த பிரபஞ்சம் அந்த பெண்ணுக்கும் நல்லதொரு வாழ்க்கையை தரணுங்கிற பிரார்த்தனையோடு நீங்களும் இந்த பிரார்த்தனையை செய்யுங்கன்னு கேட்டுக்கிட்டு எல்லாம் இன்பமயம்.
வாழ்க்கை என்பது என்னவென்று புரியாமல் தவிக்கின்றோம். வாழ்வதற்கு வழி எங்கே என்று எண்ணி துடிக்கின்றோம். வாழ்க்கையும் வாழ்வதும் நம்மிடமே, வாழ்ந்து காட்டுவோம் என்றார். நம்பிக்கை நம்பிக்கை ஒன்றேதான், அதற்கு துணையாய் நின்றிடுமே.
ஜெய் Jyeshtha. This is voice of EGR.
துயரம்.